வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஆனி மாதத்துல நடக்கக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமம் என்ன தேதியில நடக்குது, எத்தனை மணிக்கு நடக்குதுங்கிறதான் பார்க்க போறோம். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் தலைவாசல்ல இருக்கக்கூடிய அந்த கோவில்ல மாத மாதம் பௌர்ணமி தினத்துல நடக்கக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இந்த ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது. பௌர்ணமி வர வெள்ளிக்கிழமை, அதாவது ஆனி மாதம் 7ஆம் தேதி, இங்கிலீஷுக்கு 21 ஜூன் 2024 நடைபெறுது. இந்த ஹோமத்துல ஆண் பெண் இரண்டு நபர்களுமே கலந்து கொள்ளலாம். திருமண தடை இருக்கு, திருமணம் ரொம்ப நாளா ஏற்பாடு செஞ்சு நடக்கல, வரன் சரியா அமையல, விரும்பிய வரன் அமையல, நான் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க முடியல, நிறைய விஷயங்கள்ல நான் காம்ப்ரமைஸ் தான் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஹோமம் மிகப்பெரிய பலனை தரும். பல லட்சம் பேருக்கு இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் திருமணத்தை செய்து வைத்திருக்கு. நான் புதுசா வரன் பாக்குறேன், என் பையனுக்கோ பொண்ணுக்கோ பாக்குறேன்னாலும் நீங்களும் உங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இந்த ஹோமத்துல கலந்துக்கணும். காரணம், வரன் பாக்குறதுக்கே காலத்தை நம்ம போய் தள்ளிட்டே இருந்தோம்னா வயசு ஆயிட்டே இருக்கும், நமக்கும் வேற வேலையை செய்ய முடியாம இது பின்னாடியே ஓடிட்டு இருக்கணும். அதனால இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது மகாலட்சுமியின் ஆலயத்துல நடைபெறுவது விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா, களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். நவ கிரகங்களில் களத்திரக்காரகன் என்பவர் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் நடைபெறும் இந்த ஹோமம் 100% பலனை தரக்கூடியது. அதே மாதிரி திருமணத்திற்கு குரு பார்வை வந்துருச்சான்னு கேட்பாங்களே, குருதான கல்யாணத்துக்கான கிரகம்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். குரு என்பவர் மங்களகாரகன், மஞ்சளை குறிக்கக்கூடியவர். அவர் மங்களகாரகனாக இருக்கிறதுனால ஒரு ஜாதகருக்கு மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு குருவின் பார்வை அவசியம். ஆனால் குரு என்பவர் குழந்தைக்காரகன். கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில் சுக்கிரன் மட்டுமே. அந்த சுக்கிரனின் அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி செய்த ஹோமத்தை அப்படியே அதே மந்திரத்தை பார்வதி தேவி வடிவமைத்து பயன்படுத்திய அந்த மந்திரத்தை பயன்படுத்தி இந்த ஹோமம் முழுமையான விதிப்படி முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க இந்த ஹோமம் நடைபெறும். இந்த ஹோமத்தில் திருமணம் தடை இருந்து கலந்துகிட்டு திருமணம் நடந்தவர்கள் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் நம்ம ஆலயத்துக்கு வருவதை நீங்க கண் கூட பார்க்கலாம். திருமண தடை என்ன வயசாயிருந்தாலும் சரி, என்ன தோஷம் இருந்தாலும் இந்த திருமண தடை விலகுவதற்கு இந்த ஹோமம் 100% பலனை தரும். காரணம், இந்த ஹோமத்தை பல நபர்கள் செய்து பல நபர்களோட திருமண தடையை நீக்கியிருக்காங்க.
நாமளும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நமது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் தலைவாசல் சேலம் மாவட்டத்துல இருக்கு. இந்த கோவில்ல ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில இந்த ஹோமம் நடைபெறுது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்யணும். காரணம், எவ்வளவு நபர்கள் வராங்க என்னங்கிறது தெரிஞ்சாதான் உங்களுக்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சு வைக்க முடியும். இல்லைன்னா திடீர்னு நிறைய பேர் வந்துட்டீங்கன்னா ஹோமத்துல உங்களை பங்கெடுத்துக்க வைக்கிறதுல கஷ்டமாயிரும். அதனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க எந்த ராசியில இருந்தாலும் என்ன லக்னத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஹோமம்ங்கிறது ஒரு பொதுவான ஹோமம். இந்த ஹோமத்துல கலந்துகிட்டா திருமண தடையும் திருமண உறவில் இருக்கும் விரிசலும் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிக்கலும் நீங்கிடும். கணவன் மனைவியில யாராவது ஒருத்தர் நீதிமன்ற படியேறி இருக்காங்க அல்லது யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு வாழ்றோம், ஆனா இன்னொருத்தருக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்குன்னா அவர்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். வீட்டுல எப்பவுமே கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவா இருக்கு, எப்பவுமே பிரச்சனையாவே இருக்கு, ஒரு ஒற்றுமையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு மட்டுமே அவசியம். முன்பதிவு செஞ்சுட்டு இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஜூன் 21ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, தமிழ்ல ஆனி மாதம் 7ஆம் தேதி நடக்குது. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த நாள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய அந்த அருமையான நாளில் நீங்க இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டால் எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் எந்தவித தோஷமாக இருந்தாலும், அது கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, கலத்திர தோஷங்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது பரிபூரணமாக நிவர்த்தி ஆயிடும். உடனடியாக ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமையும். நீங்க சீக்கிரத்துல கெட்டி மேளம் கொட்டுவதற்கான தேதியை முடிவு செஞ்சிடலாம். அடுத்த வேலை, தொழில், வியாபாரம்னு நீங்க அதுல கவனம் செலுத்தலாம். வரன் பாக்குறதுல பல பேர் அழுத்துக்குவாங்க, இவ்வளவு நாள் பாக்குறோம். நேத்து ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, 36 வயசுங்க என் பையனுக்கு, நாங்க 27 வயசுல இருந்து பாக்குறோம்னு. உண்மையாலுமே அந்த மாதிரியான வேதனை எல்லாம் நீங்க தொடர்ந்து பட வேண்டியதில்லை. இந்த ஹோமத்துல கலந்து கொண்டால் நிச்சயமாக திருமண தடை 100% நீங்கும். கண் கூட அந்த மாதிரி பல நபர்களோட தடை விலகி உடனடியாக வரன் வந்ததை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே இருக்கிறதுனால சொல்றேன். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். கோவிலுக்கு வரக்கூடிய வழி, முன்பதிவு செய்யக்கூடிய முறைகள், அந்த மாதிரி எல்லா தகவல்களையுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ஆனி மாதம் 7ஆம் தேதி 21 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளில் காலை 9 மணிக்கு இந்த ஹோமம் தொடங்கும். மதியம் 1 மணி வரை இந்த ஹோமம் நடைபெற்ற பிறகு அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு ஹோமத்தில் நம்ம கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். மகாலட்சுமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டு இந்த பூஜை நிறைவு பெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திருமண தடை விலகுவதுதான் அதிசயம். அந்த அதிசயத்தில் நீங்களும் பங்கெடுத்துக் கொண்டு நீண்ட காலமாக நீங்காத தடை, நீண்ட காலமாக விலகாத தடை, வரன்கிட்ட இருந்து பதில் வரல, நாங்க ஜாதகம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ரிப்ளையே கொடுக்கல, சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லைன்னு நினைக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இந்த ஆனி மாத பௌர்ணமியோடு உங்களுக்கு திருமண தடை விலகிடணும், திருமணம் உடனே நடைபெற்று விடணும், நல்ல வரன், மனதுக்கு பிடித்த வரன், விரும்பிய வரன் உங்க வாழ்க்கைக்கு வந்து சேரணும். உங்க குடும்பத்தோட நீங்க அருமையான ஒரு திருமண நாளை குறித்து நீங்க திருமண வாழ்வில் இணையணும்னு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சந்தேகங்களை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த ஹோமத்தில் மிக மிக விசேஷம் இன்னொரு தகவல், அது என்னன்னா, உங்களோட ஜாதகத்தை மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து உங்க ஜாதகத்தை மகாலட்சுமியிடம் படித்து காண்பிக்கப்படும் ஒரு அரிய நிகழ்வு இந்த ஆலயத்தில் நடைபெறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோஷ நிவர்த்தியாக இருக்கிறதுக்கு லக்ஷ்மி உங்க ஜாதகத்தை பார்வை செய்வதால், அதுவும் நவகிரகம் சிவபெருமானின் முன்னிலையில் லக்ஷ்மி உங்க ஜாதகத்தை பார்க்கறதுனால அனைத்து தோஷமும் நீங்கிடும். இந்த கோவிலில் மகாலட்சுமியும் சிவபெருமானும் நவ கிரகங்களும் ஒரே விக்கிரகத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தை அவங்கள முன்னாடி நம்ம படிச்சு காமிக்கும் பொழுது அவர்கள் உங்கள் தோஷத்தை பரிபூரணமாக நீக்கி விடுவார்கள்ங்கிறத ஐதீகம். அதுதான் இந்த ஆலயத்தின் சிறப்பும் இந்த ஆலயத்தின் நம்பிக்கையும். அப்படிப்பட்ட தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இருப்பதால் நிச்சயமாக உங்கள் திருமண தடை விலகிவிடும். இந்த ஆனி மாதம் பௌர்ணமியில வந்து கலந்து கொள்ளுங்கள். நானும் அந்த பூஜைக்கு வரேன். நம்ம எல்லோரும் அங்க சந்திக்கலாம். உங்க ஜாதகத்துல ஏதேனும் திருமண தடை தோஷம் ஏதாவது இருந்தாலோ அல்லது சிறப்பு விளக்கங்கள் தேவைப்பட்டா அதையும் நீங்க அங்க எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால எல்லோரும் பௌர்ணமி தினத்துல ஆலயத்தில் சந்திக்கலாம். உடனடியாக முன்பதிவு செய்து இந்த யாகத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு திருமண தடையை விலக்கும், திருமண தடையை நீக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு. பயன்படுத்தி கொள்ள தவறாதீர்கள். மீண்டும் இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.